கிறிஸ்துவில் அன்பானவர்களே, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்று யோவான் நற்செய்தி வாசகத்தை பார்க்க போகிறோம். யோவான் நற்செய்தியாளர் அவர் எழுதிய இந்த பைபிளிலிருந்து நம்ம வந்து சில வசனங்களை எடுத்து பார்க்க போகிறோம். குறிப்பாக யோவான் நற்செய்தி அதிகாரம் பதினஞ்சு பதினாறுல, நீங்கள் என்னை தேர்ந்து கொள்ளவில்லை, நான் தான் உங்களை தேர்ந்து கொண்டேன். நீங்கள் சென்று கனி தரவும் நீங்கள் தரும் கனி நிலைத்திருக்கவும் உங்களை ஏற்படுத்தினேன். ஆகவே நீங்கள் என் பெயரால் தந்தையிடம் கேட்பதெல்லாம் அவர் உங்களுக்கு கொடுப்பார். என்ன சொல்ற ஆண்டவர், நீங்கள் என்னை தேர்ந்து கொள்ளவில்லை, நான் தான் உங்களை தேர்ந்து கொண்டேன் என்று சீசருக்கு சொல்றார். அவர் என்ன சொல்றார், இந்த மாதிரி நான் வந்து நான் விண்ணுலகம் சென்று வருவேன், மூன்றாம் நாள் உயிர் தெழுந்து வருவேன், நீங்கள் வந்து கவலைப்படாதீங்க, நீங்கள் மனசோர்வு அடையாதீங்க, உங்கள் உள்ளம் கலங்க வேண்டாம், எதையும் குறையா தப்பாக நினச்சிக்காதீங்க, நான் மீண்டும் போயிட்டு மீண்டும் வந்து உங்களை காப்பாற்றுவேன், நான் மீண்டும் வருவேன்னு தான் சொல்கிறார். உங்களுக்கு துணையாக தூய ஆவியாரை அனுப்புவேன், துணையாளரை அனுப்புவேன் தான் சொல்கிறார். அதனால் நீங்கள் என்னை தேர்ந்து கொள்ளவில்லை, நான் தான் உங்களை தேர்ந்து கொண்டேன். ஸோ ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தான் நம்மளை தேர்ந்து கொண்டார். அதனால் நம்மளுக்கு எந்த ஒரு பயம் இருக்காது. எவ்வளோ துன்பங்கள் கஷ்டங்கள் வாழ்வில் வந்தாலும் பயப்படாதீங்க, அவர் நம்மளை கைவிட மாட்டார். நீங்கள் விசுவாசத்தை காத்துக்கொள்ளுங்கள். எந்த சூழ்நிலை ஆனாலும் நம்பிக்கையை இழந்து விடாதீர்கள். உங்களுடைய நம்பிக்கை, நான் அன்பாக இருக்கிறேன், எல்லாரையும் அன்பாக பார்க்க வேண்டும் அப்படின்னு சொல்றீங்களே தவிர, ஆனால் அந்த அன்பை வந்து செயலில் காட்ட மாட்டீர்கள். அண்ணன் தம்பியோட சண்டை, வெளியில் சமுதாயத்தை சண்டை, பக்கத்து வீட்டு சண்டை, இது மாதிரிலாம் போட்டுருக்கீங்க. ஆனால் நான் அன்பாக இருக்குன்னு சொல்கிறீங்க. ஸோ அதனால் ஆண்டவருடைய வார்த்தையை நம்ம வந்து அதை தியானித்து அதை விசுவாசித்து வெறும் சொல் மட்டும் இல்லாமல் அதை செயல் வடிவத்தில் காட்டுறது தான் இயேசு கிறிஸ்துவுக்கு நம்ம தரும் நற்செய்தி. ஸோ அதனால் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து எப்படி நற்செய்தியை விட்டு சென்றாரோ அந்த நற்செய்தியை நம்ம பிறருக்கு அறிவிக்கணும். அடுத்து யோவான் நற்செய்தி பதினஞ்சு வசனம் வந்து எட்டு, நீங்கள் மிகுந்த கனி தந்து என் சீடராக இருப்பதே என் தந்தைக்கு மாட்சி அளிக்கின்றது. நீங்கள் மிகுந்த கனி தந்து.
நீங்கள் மிகுந்த கனி தந்துன்னா நம்ம வந்து ஆண்டவர் இயேசு கிறிஸ்து போல அவருடைய மனநிலையும் அவருடைய குணாதிசயங்களை பெற்று அவருடைய இந்த சமுதாயத்தில் எப்படி வாழ்ந்தாரோ அதே மாதிரி சமுதாயத்தில் நாம் மிகுந்த கனி தரணும். எனக்கு சீடராக இருப்பதே என் தந்தைக்கு மாற்றினார். நம்ம வந்து இயேசுவை போல் மிகுந்த கனி தந்து இருப்பதுதான் இயேசுக்கு சாட்சி. அதுதான் தந்தைக்கு தந்தைக்கு மாட்சி அளிக்குன்னு சொல்றாரு. அதிலே யோவான் நற்செய்தி பதினஞ்சு இருபத்தி ஆறு தான் சொல்றாரு பாருங்க. தந்தையிடமிருந்து நான் உங்களுக்கு அனுப்ப போகின்ற துணையாளர் வருவார், அவரே தந்தையிடமிருந்து வந்து உண்மையை வெளிப்படுத்தும் தூய ஆவியார். ஸோ நான் என்னுடைய பணியை வந்து நான் முடிச்சிட்டேன், உங்களுக்கு நான் சொல்லி கொடுத்துட்டேன். நீங்கள் உள்ள கலங்க வேண்டாம், மருள வேண்டாம். எனக்கே வந்து கஷ்டமாக தான் இருக்குது, உங்களை விட்டு செல்றதுக்கு எனக்கு கஷ்டமாக தான் இருக்குது. பட் இருந்தாலும் நான் தந்தையுடைய திட்டத்தை நிறைவேற்ற வேண்டியிருப்பதால் நான் வந்து உங்களுக்கு துணையாளர் வருவேன். துணையாளர் வந்து உங்களுக்கு நல்ல ஒரு உற்சாகத்தையும் தைரியத்தையும் சுறுசுறுப்பையும் தருவார். அவர் வந்து உங்களை இந்த நற்செய்தி பணியில் உங்களை நல்ல ஞாபகத்துக்கு ஞாபகம் கொடுத்து நல்ல ஒரு சக்தி கொடுத்து உங்களை வழி நடத்துவார். அதனால் உங்களுக்கு யாரும் இல்லை நினைக்காதீங்க, உங்களுக்கு துணையாக தூய ஆவியார் வருவார், துணையாளர் வருவார் அப்படின்னு தான் சொல்கிறார். அதே யோவான் நற்செய்தி பதினஞ்சு பத்தொம்போதுல என்ன சொல்கிறார் பாருங்க. நீங்கள் உலகை சார்ந்தவர்களாக இருந்திருந்தால் எனக்கு சொந்தமானவர்கள் என்னும் முறையில் உலகு உங்களுடைய அன்பு செலுத்திருக்கும். அதாவது நீங்கள் வந்து உலகத்தை சார்ந்தவர்களாக இருந்திருந்தால் அவர்களுக்கு சொந்தமானவர்கள் முறையில் உலகம் உங்களுடைய அன்பு செலுத்திருக்கின்றார். அப்போ உலகத்தை முறை நம்ம சென்றிட்டோமா, உலகம் வந்து நம்ம அன்பு செலுத்தும். ஆண்டவர் என்ன சொல்றார்? நான் உங்களை உலகத்திலிருந்து தேர்ந்தெடுத்து விட்டேன். நீங்கள் என்னை தேர்ந்து கொள்ளவில்லை, நான் தான் தேர்ந்தெடுத்து விட்டார். நீங்கள் உலகத்தை சார்ந்தவர் அல்ல. ஏன்னா ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தை சார்ந்தவர் அல்ல, விண்ணுலகம் சார்ந்தவர். எனவே உலகம் உங்களை வெறுக்குதுன்றார். ஸோ அதனால் நீங்கள் வந்து எப்போ வந்து பரிசுத்தமாக வாழறீங்களோ, எப்போ உண்மையாக வாழறீங்களோ உடனே உங்களை வந்து உலகம் வெறுக்க ஆரம்பிச்சிடும். ஸோ அதை பற்றி நீங்கள் கவலைப்படக்கூடாது. ஏன்னா ஆண்டவர் ஏற்கனவே சொல்லியிருக்கார், உலகம் முடிய வரை நான் உன்னோடு இருக்கிறேன்னு சொல்லியிருக்காரு. ஸோ அதனால் கவலைப்படுறது. அவர் வந்து நம்மகிட்ட எதிர்பார்க்கறதுன்னா, ஒரு அப்பா வந்து மகன்கிட்ட என்ன எதிர்பார்க்குறாரோ அதுதான் அவர். இயேசு நம்மகிட்ட எதிர்பார்க்குறார். ஏன்னா அந்த உலகத்தை படித்து சரித்திரம் படித்தவர். அவர் நம்மகிட்ட என் பிள்ளைங்க வந்து நான் சொல்கிறது கேட்க மாட்டேங்குங்களே, நான் சொல்கிறது செய்யணுமேன்றது ஆசைப்படுறாரு, எதிர்பார்க்குறாரு. அது தப்பு ஒன்றும் கிடையாது. ஒரு அப்பா வந்து மகன் என் பேச்சு கேட்டு நடந்தாலும் அது அப்பாவுக்கு சந்தோஷம் தானே. அந்த மாதிரி தான் இயேசு அப்பா இந்த உலகத்தை படித்து நம்ம பிள்ளைங்க நம்ம தப்பாக போகக்கூடாது அப்படின்னா அவர் நம்ம வந்து அன்பா அன்பு செலுத்துறாரு. ஸோ அதனால் அவர் வந்து உலகம் முடிய வரையும் உங்களோடு இருப்பார். ஆனால் துன்பங்களை வரதான் செய்யும், துன்பங்கள் கஷ்டங்கள் வரதான் செய்யும். ஆனால் அவங்களுக்கு ஒரு சமாதானம் கிடைக்கும். அது யாரும் கிடைக்காது. யாரு கிறிஸ்துவ வந்து அதிகமாக நேசிக்கிறாங்களோ அவர் சொற்கள் மட்டும் சொல்லாமல், சொற்களே சொல்லி சொற்களே சொல்லிக் கொண்டு இருக்காமல் அந்த சொல்லை செயலாக்குவார்கள். யார் செயலாக்குறாங்களோ அவங்களுக்கு இந்த உலகம் வந்து ஈஸியாக தெரியும், அவங்க உள்ளத்தில் சமாதானம் கிடைக்கும். அடுத்து யோவான் நற்செய்தி பதினாலு இருபத்தி ஏழு, அமைதியை உங்களுக்கு விட்டுச் செல்கிறேன், என் அமைதியை உங்களுக்கு அளிக்கிறேன். நான் உங்களுக்கு தரும் அமைதி உலகம் தரும் அமைதி போன்றது அல்ல என்றார். இந்த உலகம் தரும் அமைதி வந்து அதனால தான் இருக்கும். நம்ம நடக்கிற செயல், களியாட்டம், குடிவெறி எல்லாமே சந்தோஷமாக இருக்கும், அமைதி தர மாதிரி தான் இருக்கும். ஆனால் கடைசியில் வந்து அது வந்து அமைதி தராது, உங்களுக்கு வந்து பாவத்தில் இட்டு செல்லும். ஆனால் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொல்றவர், நீங்கள் உள்ளம் கலங்க வேண்டாம், மருள வேண்டாம், என் அமைதி உங்களுக்கு தங்குன்றார். அவருடைய அமைதி எப்படின்னா, அன்பாக இருக்கணும், பாசமாக இருக்கணும், விட்டு கொடுக்கணும், அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சிகளை மதிக்கணும். அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சிகளை மதிக்காமல் கோயில் உள்ளே வரக்கூடாதுன்றார். மனத்தாங்கல் எதாவது இருந்தால் நீங்கள் வந்து சமாதானம் ஆகிட்டு கோயில் உள்ளே வாங்க அப்படின்னு சொல்கிறார். ஸோ அப்படிலாம் நம்ம அந்த வாழ்க்கையில் வந்து அப்படி சொல்ல செயலாகும்படி நம்ம மன அமைதி ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். அந்த ம மன அமைதியை உலகம் தராது. ஆனால் உலகம் தர ம மன அமைதினா களியாட்டம், குடிவெறி, சந்தோஷம், காம இச்சை, ஸோ இது மாதிரி இருக்கிறப்ப சந்தோஷமாக தெரியும். ஆனால் அது அழிவு கொண்டு போயிடும். ஸோ கிறிஸ்துவின் அன்பானவர்களே, ஆண்டவர் கிறிஸ்து நம்மகிட்ட விரும்புறது என்ன? தந்தை வந்து இவன் தான் என் மகன் அப்படின்னு சொல்றார். எனக்கு மாட்சி அளிக்க போறவர் இவர் தான். நம்ம மேலே வச்சுக்கிற அன்பால, நம்ம வச்சுக்கிற மேலே பாசத்தால தன் குமாரனையும் இயேசுராஜா தர்றாரு. இயேசுராஜா என்ன பண்றாரு? அவருடைய ஒர்க்குனா எந்த ஒரு மனிதனும் கெட்டு போகக்கூடாது, எந்த ஒரு மனிதனும் அவங்ககிட்ட உள்ள பாவங்களை சிட்டு பாவத்துக்கு போகக்கூடாது அப்படின்ட்டு நம்மளை என்ன பண்றாரு? தன் தன் ரத்தத்தை கொடுத்து எதிரிகள் எதிரிகளிடமிருந்தும் பாவத்திலிருந்தும் அவர் காப்பாற்றுறாரு. அவருக்கு சாட்சியாக இருக்கார், சாட்சியாக வாராரு. ஸோ இயேசுக்கு சாட்சியாக யார் இருக்காங்க? துணையாளர் வர்றாரு, அவர் சாட்சியாக வாழ்றாரு. ஸோ அது மாதிரி தான் நம்மளும் இயேசுவுக்கு சாட்சியாக வாழணும். கிறிஸ்துவின் அன்பானவர்களே, நம்மளும் வந்து இயேசுவுக்கு சாட்சியாக வாழணும். அவர் என்ன நம்ம கிட்ட எதிர்பார்க்குறாரு? நான் பிள்ளைங்க ஒழுங்காக இருக்கணும், அன்பாக இருக்கணும், பாசமாக இருக்கணும், இந்த உலகத்தில் சமாதானம் இருக்கணும், மற்றவங்களை வந்து காப்பாற்றணும். நான் எப்படி செல்லி மண்டலம்லாம் புதுமை செய்து போடணும், அது மாதிரி நீங்களும் புதுமை செய்து போகணும். உங்களை பார்த்தா இவன் இயேசுவின் பிள்ளை என்று சொல்லணும். அது மாதிரி இந்த உலகத்தில் நீங்கள் சாட்சி வாழ்க்கை வாழ என்று நம்மகிட்ட எதிர்பார்க்குறாரு. ஸோ அதனால் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நம்மகிட்ட என்ன எதிர்பார்க்குறாரோ அதை நம்ம செய்யணும். அன்பு அன்பு மட்டும் சொல்லாமல் மட்டும் போதாது, அதை செயலை காட்டி மக்களை வந்து ஒரு ஆசீர்வாதமாக இட்டு செல்லணும். அதுதான் நம்மளுடைய கடமை, அதுதான் நம்முடைய இலக்கு. ஸோ நம்ம அப்படியே செய்வோம். சீடர்களாகி நம்மளும் அப்படியே செய்வோம். கடவுளுக்கு சாட்சியாகவும் சான்று போல வாழ்வோம். ஆமென்.